எத்தனை ஜூஸ் சார் வேணும்? நாலு பாட்டில். லெமன் ஜிஞ்சர் வேணுமா? லெமன் மட்டுமா? ஜஸ்ட் இங்க பாருங்க, நாலே நிமிஷம் தான். நாலே நிமிஷத்துல நாலு பாட்டில் ஜூஸ் போட்டிருக்கேன்.
வணக்கம், என் பேர் அரவிந்த். நான் இந்த Sugarcane juice ஒரு ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் கரும்பு சீவாமல் சும்மா ஜென்ரலாக போட்டுக்கிட்டு இருந்தோம். கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, கொஞ்சம் சுத்தமாக வேணும்னு. இப்போ வந்து அந்த Crazy கேர்னு ஒரு சேனல் பார்த்தோம் யூடியூப் சேனலில். அவங்களே கரும்பை சீவி சுத்தம் பண்ணி க்ளீனாக கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு கால் பண்ணி கேட்டப்போ அவங்களே எல்லாம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸாக அவங்கள்ட்ட தான் வாங்கிட்டு இருக்கோம். முன்னையெல்லாம் சுத்தம் இல்லைன்னு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போவாங்க. இப்போ இந்த கிரேசி கேரில் வாங்கி போடுறதுனால சுத்தமாக இருக்குது, நீட்னஸாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
நான் வேணா தூங்க தூங்க தூங்குண்ணா.
அண்ணா இருங்க இருங்க, வெயிட் வெயிட். எங்க எங்க என்ன எங்க போயிட்டு இருக்கீங்க? என்ன ஏன் அவசரம்?
டெலிவரி டைம் ஆயிடுச்சுண்ணா.
டெலிவரியா?
ஆமாண்ணா.
என்னண்ணே இது?
சுகர் கேன்ண்ணா.
சுகர் கேனா?
ஆ, ஒரு மூணு இடத்துல நான் மதுரவாயல், அரும்பாக்கம், புரசைவாக்கம்.
சரி ஓகே, எங்க கொடுக்க போறீங்க இப்போ இதை? ஆ சரி ஓகே. அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் செல்வராஜ்ண்ணே.
செல்வராஜ்.
நம்ம இங்கே காட்டுப்பாக்கத்துலேருந்து வரோம்.
சரி ஓகே, எதுக்கு என்ன ரீசன் நீங்க வந்திருக்கீங்க?
மெயின் திங் சுகர் cane தான். சுகர் கேன் தான் மெயின். இங்கே சுகர் கேன் வந்து தனியாக ஒரு ஒரு ஷாப் வச்சு நம்ம சுகர் கேன் வாங்கி பீல் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கு ஸ்டேட் இங்கே வந்தோமா சுகர் கேன் இங்கே ரெடியாக பீல் பண்ணி நீட் அண்ட் க்ளீனாக கட் பண்ணி பையில போட்டு கொடுத்துருவாங்க.
அப்படியா? ம் Hygienic clean பண்ணி கொடுத்துட்றாங்க.
Every thing, each and every thing. நம்ம ஜஸ்ட் எடுத்துட்டு போய் கடையில் போய் உட்காந்து வியாபாரம் பண்ணால் பண்ணால் போதும், அவ்வளோதான்.
சரி சரி ஓகே.
மிச்சம் எல்லா விஷயமே அவங்க பார்த்துப்பாங்க.
சரி, நான் என்னோட டவுட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி கடை வச்சிருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நான் இந்த மிஷின் வாங்கி மக்கள் இந்த Business ஆரம்பிக்கலாமா?
Sugarcane business ஆரம்பிக்கிறது எல்லாமே ஈஸி, சிம்பிள் லைக் that. யார் வேணா ஆரம்பிக்கலாம். அந்த மெயின் கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா, டஃப்பான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மெயின் சுகர் கேன் பீல் பண்ணுறது மட்டும்தான்.
அப்படியா?
நீங்கள் மிஷின் வாங்குறதோ கடை பார்க்குறதோ எல்லாமே இப்போ ஈஸியாக பண்ணிடலாம்.
ம்
நம்மளுக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட் ஒன்று வேணும். மெயினாக சுகர் கேன் பீல் பண்ணி கொடுக்கறதுக்கு அந்த சப்போர்ட் வந்து கிறிஸ்டிங்கல்ல கிடைக்கும்.
ஓகே,
நம்ம இப்போ நம்ம செட்டிங் ஃபுல் செட்டிங் அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க.
கிடைக்கும்.
நம்ம மிஷின் நம்ம கிட்ட இருக்கு, தனியாக சுகர் கேன் வேணும் அப்படின்னா கூட ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கிலோ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பதினாறு ரூபாய் பதினெட்டு ரூபாய் மேபி அது பேஸ்டான கேஜஸ் இருக்கும்.
சரி ம்
நீங்கள் ஜஸ்ட் ஆர்டர் பண்ணீங்கன்னா சுகர் கேன் பீல் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் நம்ம சேல் பண்ணால் மட்டும் போதும் கடையில் வச்சு, வேறு ஒன்றுமே கிடையாது.
சரி ஓகே. சரி, இப்போ உங்கள் கடை எங்கெங்க இருக்கு? எந்தெந்த லொக்கேஷன்?
என் கடை வந்து போரூர்ல இருக்கு. ஷாப் நேம் வந்து Canon roll, Porur signal.
எந்த லொ Okay.
ரெண்டாவது ஒன்று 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 மாங்காட்டில் இருக்குது, இன்னொன்று கொலப்பாக்கத்தில் இருக்குது.
மாங்காடு, கொளப்பாக்கம்.
மூணு பிரான்ச் வச்சிருக்கேன். ஒன்று காட்டுப்பாக்கத்தில் இருக்குது.
ஓகே,
மூணு மெயின் வந்து சுகர் கேன் மட்டும்தான்.
சுகர் கேன் மட்டும் தான். சரி, இப்போ ஒரு கடை வைக்கிறதுக்கே மக்கள் யோசிக்கிறாங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது மூணு கடை வச்சிருக்கீங்களா, இப்ப ப்ராஃபிட்டபிளா இருக்கானே Business?
அது மெயின் பேஸ் பேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரும்பு. அந்த கரும்பு நம்மளுக்கு ப்ராப்பராக கரெக்டாக வந்தது அப்படின்னா ஒன்றும் இல்லை பத்து இல்லை ஐம்பது கலர் வைக்கலாம். யாராக இருந்தாலும் மெயின் பேஸ் சுகர் கேன் தான்.
ஏன்னா நீங்க நிறைய மக்களுடைய சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சம்மர் சீசன்ல மட்டும் Business நல்லா நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மாசத்துல பன்னெண்டு மாசம் ஓடுமா இது Business?
இந்த Business பொறுத்த சீசன் Business தான். வருஷத்துல எட்டு மாசம் ஓடும், நாலு மாசம் ஓடாதுன்னு சொல்ல முடியாது, ஓடும். நம்ம பெரிய ப்ராஃபிட்னால நம்ம ரன்னிங் ப்ராஃபிட் இருக்கும், அது ஒன்று தான் மெயின்.
ஓகே, மீதி எட்டு மாசம் நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும்.
இன்னும் ஓகே, எட்டு மாசம் நம்ம உட்காந்து ஓட்டி main best sugar cane sugar கேனை base பண்ணி அந்த Business ரன் ஆகும். நம்ம கரும்பு வாங்கி சீவி அது செகண்டரி. நம்ம கரும்பு ஈஸியாக கிடைக்கும் போது நம்ம கரும்பு வாங்கி அப்படியே ஈஸியாக நம்ம வந்து அதை யூஸ் யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
சரி சரி, ஓகேண்ணா. ரொம்ப thanks. Hello, welcome back Imran Business Info. இன்னைக்கு நம்ம எங்க வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை பூந்தமல்லி இருக்கு Crazy cane. இவங்களை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சுகர் கேன் கொடுத்துட்டு இருக்காங்க, சுகர் கேன் மிஷின் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இவங்களுடைய பிரான்ச்சில் இந்த சுகர் கேனில் நீங்கள் வந்து ஒரு ஒரு கடையும் வைக்க முடியும், ஷாப் வைக்க முடியும். ஸோ அதை தான் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு நம்ம சென்னை பூந்தமல்லி வந்திருக்கோம். இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா கரும்பை வந்து சுத்தம் பண்ணி Hygienic-ஆக கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கே அனுப்பிட்டு இருக்காங்க. பொதுவாக நீங்கள் ஒரு Business பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதில் சுத்தம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் நம்ம கிட்ட வர கஸ்டமர்ஸ் அதான் எதிர்பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில், கரும்பை சுத்தப்படுத்தி, அதாவது நீங்கள் கரும்பு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படியே நீங்கள் மிஷினில் போட்டு ஜூஸ் போட்டு கொடுத்துடலாங்க. எந்த விதமான ஒர்க்குமே கிடையாது. அதாவது ஒரு நீட்டாக ஒரு Business பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது ஃப்ளக் அண்ட் பிளேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி Business பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இது Business நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க, இவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பிரான்ச் இருக்குது, இப்போ நீங்கள் இந்த Business பண்ண என்ன பண்ணணும் நிறைய விஷயம் ஃபுல்லாக பேச போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த Business இல் நீங்கள் ஐடியா இருந்துச்சுன்னா, அதாவது சுகர் கேன் தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை எனக்கு வந்து மிஷின் வேணும், சுகர் கேன் மிஷின் வேணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஒரு கடை வைக்கணும்னாலும் சரிங்க, மறக்காம இவங்க நம்பர் வீடியோ கொடுத்து கால் பண்ணி பேசிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சரி, இப்போ அவங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரதர் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
சரி, நல்லா இருக்கேன் பிரதர். ஆல்ரெடி நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ மூலியமா எந்த மாதிரி கஸ்டமர் கால் பண்ணாங்க, எந்த மாதிரியான ஃபீட்பேக் இருந்துச்சு பிரதர்?
ஆமா. நெறையா கஸ்டமர்ஸ் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
சரி, ஓகே.
ஆ அதிகமா பார்த்தீங்கன்னா, சென்னை மட்டும் இல்ல.
ம் ம்
மத்த தஞ்சாவூர் அந்த மாரி சென்னைய தவிர்த்து இருக்க எல்லா இடத்துலேருந்துமே நெறைய கஸ்டமர்ஸ் கால் பண்ணியிருந்தாங்க.
நிறைய கஸ்டமர்ஸ் கால் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ வந்து எத்தனை எத்தனை மிஷின் கொடுத்துருக்கீங்க, எத்தனை அது வெறும் சுகர் கேன் மட்டும் வாங்குற எத்தனை கஸ்டமர் கிடைச்சிருக்காங்க, எத்தனை கடை பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க?
ஆஃப்டர் வீடியோக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார்ட்டி கஸ்டமர்ல இருந்து ஒன் டுவெண்ட்டி கஸ்டமர்ஸ் வரைக்கும் நெறையா ரீச் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
ஆ கிட்டத்தட்ட பத்து மெஷின்ஸ் வந்து குடுத்துருந்தோம்.
கொடுத்துருக்கீங்க.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு, மூணு செட்டப் வந்து பண்ணி குடுத்துருக்கோம்.
சரி, ஓகே, நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
நல்லபடியா போய்க்கிட்டு இருக்கு.
சரி பிரதர், இப்போ வந்து இப்போ இந்த வீடியோ நிறைய மக்கள் புதுசாக பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்குறவங்க இப்போ இந்த Business ஸ்டார்ட் பண்ண அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
ஆமா. நாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, மூணு டைப்ல வந்து Business க்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சுகர் கேன் Business க்கு.
ஓகே,
ஆ மெஷினா மட்டும் வேணும். நாங்க ஆல்ரெடி கடை வச்சிருக்கோம். வெறும் மெஷின் மட்டும் போட போறோம்னா, மெஷின் மட்டும் குடுப்போம்.
ம்
இல்ல ஆல்ரெடி கடை வச்சிருக்கோம். எங்களுக்கு கரும்பு மட்டும் வேணும்னா, ஃபீல்டு சுகர் கேன்ஸ், அதாவது உரிச்ச சுகர் கேன்ஸுமே குடுத்துருவோம்.
ம்
இல்ல எங்களுக்கு வந்து ஒரு இடம் மட்டும் காட்டுறோம். அங்க மொத்த செட்டப்பும் பண்ணி குடுங்கன்னா, அதுவுமே பண்ணி குடுத்துருவோம்.
பண்ணி சரிங்க பிரதர்.
ஆ பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சுகர் கேன் மட்டும் போதும்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி கடை இருக்குது அப்படின்னா மினிமம் எவ்வளோ ஆர்டர் பண்ணணும், மேக்ஸிமம் எவ்வளோ ஆர்டர் பண்ணணும்?
ம்.
இப்போ நான் வந்து சென்னையில் இருக்கேன், எப்படி அனுப்புவீங்க? இல்லை சென்னை தாண்டி வெளியூரில் இருக்கேன், எப்படி அனுப்புவீங்க?
இப்போ சென்னை தாண்டி வெளியூரில் இருக்கீங்கன்னா டெய்லி நாங்கள் லாரி டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கோம்.
ம் ஓகே
ஸோ மற்ற ட்ராவல்ஸ் வழியாக நாங்கள் கொடுக்குறதில்ல, டெய்லி லாரிலேயே நாங்களே டிரான்ஸ்போர்ட் பண்ணி அனுப்பிச்சிருவோம்.
ஓகே ம் சரி ஓகே. இப்போ மினிமம் ஆர்டர் எவ்வளோ, மேக்ஸிமம் ஆர்டர் எவ்வளோ போதும்?
இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கேஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ சென்னை லோக்கல்லே இருக்காங்கன்னா மினிமம் ஃபைவ் கேஜினா நேரில் வந்து அவங்க எடுத்துக்கலாம்.
பூந்தமல்லி.
ஆ பூந்தமல்லியில் இருக்காங்கன்னா இப்போ ஓவரால் நியர்பைல இருக்க எல்லாருமே மினிமம் ஃபைவ் கேஜினா லோக்கலில் வந்து எடுத்துக்கலாம்.
சரி ஓகே.
அதர்வைஸ் உங்களுக்கு டெலிவரியே வேணும்னா டிபெண்ட்ஸ் ஆன் குவான்டிட்டி, அதுக்கேற்ற மாதிரி டெலிவரி சார்ஜஸ் இருக்குது.
ம் இருக்கு.
சென்னைக்குள்ளே சொல்கிறேன் நான்.
சரி ஓகே. இப்போ மேக்ஸிமம் ஆர்டர் இது வரைக்கும் எவ்வளோ அனுப்பியிருக்கீங்க நீங்கள் ம மற்ற ஊர்களுக்கு?
சென்னை தாண்டி சென்னை அவுட்டரில் மேக்ஸிமம் குவான்டிட்டி கொடுக்குறோம்னா நைன்ட்டி கேஜி வரைக்கும் கொடுக்குறோம்.
தொண்ணூறு கிலோ கொடுத்துருக்கீங்க.
தொண்ணூறு கிலோ இங்கேருந்து பாலக்காடுக்கே இது பண்ணுறோம்.
கேரளா அனுப்பிட்டு இருக்கீங்க.
ஆ கேரளாக்கே பண்ணுறோம். ஆமாம்
அப்போ அறுபது கிலோ, தொண்ணூறு கிலோ, நூறு கிலோ கேட்டாலும் சுகர் கேன் உங்களால் கொடுக்க முடியும்.
ஆமாம் பண்ணிக்கலாம், கொடுக்க முடியும், கண்டிப்பாக கொடுக்க முடியும்.
சரிங்க பிரதர். சரி பிரதர், இப்போ எனக்கு வந்து சுகர் கேன் சுகர் கேனும் வேணும், மிஷினும் வேணும் அப்படின்னா மிஷின் எப்படி கொடுப்பீங்க?
இப்போ மிஷின் வந்து வேணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணால் போதும். ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். உங்களுக்கு டெமோ வேணும்னா நீங்கள் நேரில் வந்தும் பார்த்துக்கலாம், எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுப்போம்.
ம்
ரொம்ப பழைய மிஷின் மாதிரிலாம் இருக்காது.
ம்
ஜஸ்ட் பிளக் அண்ட் ப்ளே தான். கரும்பை ஜஸ்ட் உள்ளே அமிச்சிங்கன்னா ஜூஸ் வந்துடும், அவ்வளோதான்.
ஜூஸ் வந்துடும், அவ்வளோதான்.
ஜஸ்ட் அவ்வளோதான். சின்ன பசங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோ ஈஸியாக யூஸ் பண்ணலாம்.
இப்போ யூஸ் பண்ண முடியும். அதான் கேட்க வந்தேன். ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெண்கள் பண்றாங்க, வயசானவங்க நிறைய Business பண்றாங்க. அப்போ அவங்களால பண்ண முடியுமா?
ஆமாம், ஈஸியாக பண்ணலாம். ஏன்னா இங்கே அவங்களுக்கு வந்து கஷ்டப்படுறதுக்கான எதுவுமே இல்லை. பத் மற்ற மிஷின்லலாம் பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம் கஷ்டமா இருக்கும்.
ஜஸ்ட் இது கரும்பு வச்சா மட்டுமே போதும் போதும்.
போதும். சரி பிரதர், இப்போ எனக்கு வந்து ஒரு செட்டப் வேணும், கடை செட்டப். அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்?
இப்போ கடை செட்டப்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் மட்டும் நீங்கள் காட்டுறீங்க. எங்களுக்கு மேக்ஸிமம் மினிமம் டு மேக்ஸிமம்னா மினிமம் வச்சுக்கலாம்.
ம்
முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இடம் காட்டுனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கடையை நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருவோம்.
செட் பண்ணி கொடுத்துருவீங்க. கடை செட்டப் எனக்கு வேணும் அப்படின்னா உங்க Crazy cane அந்த பிராண்ட்ல நீங்க பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா இட வசதி எவ்வளோ தேவைப்படும்?
ஆமாம்.
உங்க சைடு என்னென்ன சப்போர்ட் பண்ணுவீங்க?
இப்போ மினிமம் ஒரு இடம் வைக்கணும்னா தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட் இடம் கட்டினா போதும்.
ஓகே.
ஸோ அந்த தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட் இடத்துலயே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு செட்டப்பே பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
செட்டப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியாஸ்க்கு, மிசி கூலரு, மெஷினு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்டீரியர் டிசைன்ஸு, பெயிண்டிங்கு, கேஷு எல்லாமே டோட்டலாகவே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் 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 சரி ஓகே.
மினிமம்னு போனீங்கன்னா வேல்யூ பார்த்தீங்கன்னா one lakh ninety five thousand வரும்.
அதுக்கு மேலே வர வாய்ப்பு இல்லை.
ஆ அதுக்கு மேலே வர வாய்ப்பு இல்லை.
சரி, இப்போ அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறீங்கன்னா அவங்க வேணா போக வேண்டியதான், சாய் வாங்க வேண்டியதான், கரும்பு எடுத்து உள்ளே விட்டாங்களா, ஜூஸை போட்டாங்களா, காசை வாங்கி கல்லால போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான். கல்லால போட்டாங்களா முடிஞ்சிருச்சு. ஆமாம்
சரி ஓகே, சூப்பர். சரி பிரதர், இப்போ நீங்கள் இவ்வளோ விஷயம் பண்ணி கொடுக்குறீங்க, கண்டிப்பாக நிறைய மக்களுக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கும் இது Business எடுத்து பண்ணலாம் அப்படின்னு. சரி, அப்படி இருக்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இப்போ சம்மர் சீசன், இன்னைக்கு வந்து எல்லா கரும்பு ஜூஸ் கடையிலும் கூட்டம் அலமோதிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது இந்த இந்த Business வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக ஓடுமா?
ஆமாம், கண்டிப்பாக.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ சம்மர் தாண்டி இப்போ வந்து பனிக்காலம் வருது, ரெய்னி சீசன், மழை காலம் வருது, எல்லா டைம்லையும் இந்த Business நடக்கும் வருது.
ம் சுகர் கேன் பிஸ்னஸ்ன்றது, அதாவது Sugarcane juice business வந்து டெஃபினட்டாக எல்லா நாளுமே நடக்கும். ஆனால் இந்த ரெய்னி சீசன், அதுக்கப்புறமா இந்த ஸ்னோ சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குமே தவிர வியாபாரமே நடக்காதுன்னா இல்லை.
ம்
மற்ற பேலன்ஸ் இருக்க எல்லா மந்த்துமே நல்லாவே நடக்கும்.
எக்ஸ்ட்ரீமாக போகிறது பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் சீசன். இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்
இப்போ நீங்கள் நம்ம கிட்ட வந்து ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணாலுமே பிஸ்னஸை சூப்பராக போகும் உங்களுக்கு.
சூப்பராக போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த மிஷின் வேணும் அப்படின்னாலும் சரிங்க, இல்லை எனக்கு சுகர் கேன் வேணும் அப்படின்னாலும் சரி, முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கடை வைக்கிறதுனாலும் சரிங்க, மறக்காம இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்பர் கொடுத்துருக்கோம், அட்ரஸ் கொடுத்துருக்கோம், டேரெக்டாக வாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த பத்து வாய்ப்பில் பயன்படுத்திங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.